ஹே காய்ஸ், நம்ம பொதுவாக பார்க்குற TIME TRAVEL story, அது முக்கியமாக சைனீஸ் ட்ராமான்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி கொண்டு வருவாங்க? ஒரு கேர்ள் வந்து TIME TRAVEL பண்ணி வருவா, ஒரு பொண்ணு TIME TRAVEL பண்ணி வருவா. அவளுக்கும் அந்த காலகட்டத்துக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, அங்கே இருக்க யாரையுமே அவளுக்கு தெரியாது. அதை விட முக்கியமாக ஹீரோக்கும் அவளுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனுமே இருக்காது. அப்படி தானே நம்ம பார்த்துருப்போம். அப்படியே அவங்களோட ஸ்டோரி கண்டினியூ ஆகும், ரெண்டு பேத்துக்குள்ளே லவ் வரும். மேபி ஃப்யூச்சருக்கு வந்தாலும் ஹீரோ ஏதோ ஒரு ஃபார்மில் ஃப்யூச்சரில் வர மாதிரியும் காமிச்சிருப்பாங்க, வராத மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ரேராக தான் வந்து இவ இங்கேயே செட்டில் ஆகிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. பட் இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி அப்படியே டோட்டலாக ஆப்போசிட். ஆக்சுவலாக ஹீரோயின் மட்டும் கிடையாது, ஹீரோயினோட ஒட்டுமொத்த குடும்பமும் TIME TRAVEL பண்ணி அவங்க மூதாதையர் காலத்தில் மாட்டிக்கிட்டாங்க. ஈவன் மூதாதையர்கிட்டே மாட்டிக்கிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க இங்கே என்ன பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் அது அவங்கள பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும். யாருக்கு தெரியும், இவங்க இல்லாமல் அழிஞ்சு கூட போகலாம். இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட இந்த குடும்பம் திரும்ப பேக் டு ஃபியூச்சர் வந்துச்சா, அப்படி இல்லைன்னா அங்கே நடக்கிற சவால்லாம் தாண்டி எல்லாத்தையும் சமாளித்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத ரொம்ப காமெடியாக, ஃபன்னாக, ரொம்ப என்கேஜாக, அழகான லவ் ஸ்டோரியோட கொண்டு போன ஒரு ட்ராமாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தா யங் யான் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை காட்டுறாங்க. நம்ம முன்னாடிலாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் ட்ராமாவில் ஒரு நார்மலான பீரியடை தான் காமிச்சிருப்பாங்க. மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், நிறையா போர்கள் நடக்கிற மாதிரியும், அதுவும் ஊழல்லாம் நிறையா நடக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இல்லையா? இதுலேயும் அப்படி இல்லைன்னா சொல்லவே முடியாது. பட் இந்த காலகட்டம் கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு. எதுலனா ஃபுட்டில். இந்த காலகட்டத்தை பார்த்தாலே நல்லா தெரியுது, எல்லா இடத்துலையும் சாப்பாடு மட்டும்தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஃப்யூச்சரில் நிறையா விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா? நிறையா சாப்பாடுலாம் இருக்குது, இதெல்லாம் பாரம்பரிய சாப்பாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கான டெவலப்மெண்ட் இங்கேருந்து கூட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி முன்னாடி நம்ம பார்த்த ட்ராமால எல்லாம் அரசவையில் அரசருக்கான சாப்பாடு மட்டும்தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இருக்க ரோட்டு கடையில் இருக்கிற சாப்பாடும் அங்கே இருக்க மக்கள் சாப்பிட்ற சாப்பாடும் பெருசாக இருக்காது. பட் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறையா ரோட்டு கடைலாம் உருவாகிருச்சு. எல்லாம் விதவிதமாக அப்படியே ஆவியும் பறக்க பறக்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஏரியா பேர் ஜுக்ஸியான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது இவங்க நாட்டிலேயே ஜுக்ஸியான் அப்படிங்கிற இந்த ஏரியாவில் தான் சாப்பாடுக்கான ஒட்டுமொத்த உலகமுமே இருக்கு. இந்த வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிட்டு இருக்கும் போதே இங்க இருக்க ஒரு ரெண்டு பெரிய ஹோட்டலை பத்தியும் சொல்றாங்க. என்னன்னா, ஒரு ஹோட்டல் வந்து கொஞ்சம் லோக்கல் ஹோட்டல் மாதிரி, கிட்டத்தட்ட நம்ம பிரியாணி, பரோட்டா அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு ஃபேமஸான ஒரு ஹோட்டல். இன்னொரு ஹோட்டல் என்னன்னா 5 ஸ்டார் ஹோட்டல். கிட்டத்தட்ட ஒரே ஒரு பீஸ் அப்படியே டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு 1000 ரூபான்னு ரேட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹோட்டல். இவங்களுக்கு போட்டியாக தான் நாங்கள் எங்கள் ரெஸ்டாரண்ட்டே ஓப்பன் பண்ணுறோம். அதுவும் நம்ம காலகட்டத்தில் இருக்க ஃப்யூச்சரில் இருக்க எல்லா திங்ஸுமே இங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் ஓடுது. நமக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, என்னடா இது, சரி ஓகே காமிச்சாங்க, அந்த காலத்து ஹிஸ்டாரிக்கல் ட்ராமா தான் காமிச்சாங்க. ஆனால் அந்த பொண்ணு பேசுகிற வாய்ஸில் அவ காலகட்டம்னு சொல்கிறாளே அப்படின்னு பார்த்தா, அட ஆமாங்க, இதெல்லாம் ஸ்டார்ட் ஆனது 2 மாதத்துக்கு முன்னாடி அப்படின்ட்டு ஸ்டோரி நகர ஆரம்பிக்குது. இப்போ கட் பண்ணி 2 மாதத்துக்கு முன்னாடி நார்மலாக அங்கே ப்ரெசன்ட் டேட்டை காமிக்கிறாங்க. இதோ இவ தான் நம்ம ட்ராமாவோட ஹீரோயின் ஜியா. ஆக்சுவலாக அவங்க ஒரு ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஆனால் இப்போ ஈ விரட்ட கூட ஆள் இல்லை, அந்த ரேஞ்சில் ஹோட்டல் போய்கிட்டு இருக்கு.
இவங்க அப்பா அம்மாலாம் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு வர்றான். அண்ணெல்லாம் படுத்து தூங்குறான். இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா எந்த லட்சணத்துல ஹோட்டல் ஓடும், எந்திர அப்படின்னு மண்டலே அடியை போட்டுட்டு சொல்றான் அவங்க அப்பா, ஏம்மா என்னமா ஸ்கிரிப்ட் இது, என்னமா ஸ்கிரிப்ட் இது, நம்ம TIME TRAVEL பண்ணி போய் நம்ம மூதாதையருக்கு சமைச்சு கொடுக்க போறோமா, இதெல்லாம் ஓடுமான்னு கேட்க, அட சும்மா இருப்பா, இதுக்காக நான் எவ்வளோ காசு கொடுத்து தெரியுமா அந்த ஸ்கிரிப்டா வாங்கியிருக்கேன், கண்டிப்பா ஓடும், நம்மளோட ஹோட்டலை பத்தி நம்ம பெருமையா ஏதாவது பண்ணணும்ல, இந்த வீடியோ மட்டும் எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் நம்ம ஹோட்டலுக்கு இதுக்காகவாது வருவாங்க, டிஃப்ரெண்டா இருக்குல்ல ஸ்டோரி, சரி ஓகே ஓகே வாங்க யுன்சு மேன்ஷனுக்கு போவோம், அங்கே போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக இவங்க குடும்பம் பரம்பரை பரம்பரையாக ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கு. அதுவும் இவங்களோட மூதாதையர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மேன்ஷனே கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருந்தவங்க தான். ஆனால் என்ன இப்போ இவங்களோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஆக்ட் பண்ண போகிறாங்கல்ல, அதனால அந்த காலத்து ட்ரெஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு ரெடியாக வந்துட்டாங்க. அங்கே வந்து தான் அவங்களோட மூதாதையர் ஃபோட்டோவை காட்டுறாங்க. அங்கே இருக்குது யாருன்னு பார்த்தா லின்யான் அப்படிங்கிறவர் தான். இவர் தான் இவங்களோட மூதாதையர் போல, இவரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி ரிஷன்ட்டு அவங்களோட ஃபோட்டோவுமே இருக்கு. நம்ம ஹீரோயின் அப்பா தான், இங்கே பாருங்கய்யா, உங்களை நம்பி தான் நாங்கள் வந்திருக்கோம், இப்படி ஏதோ ட்ராமாலாம் ரெடி பண்ணி போட போகிறோம், நீங்கள் தான் எங்களுக்கு வந்து துணையாக இருக்கணும், நீங்கள் தான் எங்களுக்காக எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரேலாம் பண்ண. ஆக்சுவலாக அண்ணனுக்கு ஒரு குழந்தை இருக்கா போல, குட்டி பொண்ணு மிமி அப்படின்ட்டு. அவ கேட்குறேன் யார் இவர், இவரோட ஸ்டோரி என்ன அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயின் தான் சொல்கிறா. ஏன்னா ஹீரோயினுக்கு வந்து அவளோட தாத்தா சொல்லியிருப்பார் போல, அதை தான் சொல்கிறா. 1000 வருஷத்துக்கு முன்னாடி லின்யான்னு ஒருத்தவர் இருந்தார். அவர் வேற யாருமே கிடையாது, அந்த நாட்டோட துணை முதல்வராக இருந்தார், கிட்டத்தட்ட ஒரு துணை தலைவர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்தவர் நம்ம லேடி ஷின்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனாலதான் நம்ம குடும்பத்துக்கே எவ்வளோ பெரிய பேர் கிடைச்சிருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அந்த டைம்லலாம் ஹீரோயின் அண்ணன் கோங்ஷிலாம் படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பான். ஹீரோயின் மட்டும் நம்ம ஜியா மட்டும் தான் கேட்டிருப்பா எல்லா ஸ்டோரியையும். அதை மட்டும் சொல்லவும் மீமியும் ரொம்ப ஆர்வமாக சொல்லுங்க அப்புறம் என்னன்னு கேட்குறா. அதெல்லாம் பேசுனா டைம் பத்தாதுடா, ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டோரி எடுப்போம், கதையை முடிச்சுட்டு அப்புறமாட்டிக்கு பேசலாம் அப்படிங்க. நம்ம ஜியாவோட அம்மா தான், ஏண்டி எல்லாம் ஓகே, ஆனால் மூதாதையருக்கு அவர் மாதிரி ஆக்ட் பண்ண ஒரு ஆள் வேணும்ல, அது யார் இருக்கா அப்படிங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் யாரையாவது பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த ட்ரெஸ்ஸையுமே எடுத்துட்டு வெளியே வர்றான். வந்து பார்த்தா அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, ஸோ நிறையா பேர் அந்த காலத்து ட்ரெஸ்லாம் போட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. யாருமே செட் ஆகலை. என்னடா பண்ணுறதுன்னு பார்க்குறப்ப தான் ஒரு பிளாக் கலர் ஃபுல்லாக ட்ரெஸ்லாம் போட்டு ஒருத்தவன் அந்த பக்கம் போகிறான் கேப் வச்சுட்டு. அவனை பார்க்கவும் கொஞ்சம் சூட் ஆகுற மாதிரி இருக்கான். ஸோ சார் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கூப்பிட்டா அவன் கண்டுக்காம போய்கிட்டே இருக்கான். இவளும் பின்னாடி ஓடி வரா, கத்துறா, தெளிவாக கத்துறா, உனக்கு நல்லாவே கேட்கும், ஹலோ ஒரு நிமிஷம் நின்னுங்க, உங்ககிட்ட நான் எதுவுமே வாங்க வரலங்க, ஒரு ஹெல்ப் தான் வேணும், நின்னுங்க அப்படிங்க. அவன் பாட்டுக்கு வேக வேகமாக நடக்கிறான். இவளும் பின்னாடியே போய்கிட்டு இருக்கான். சடனாக பார்த்தா ஒரு கட்டத்தில் இவ பின்னாடி ஒரு பட்டர்ஃப்ளையும் பறந்து வருது. பட் அது வந்து நார்மல் பட்டர்ஃப்ளை மாதிரி தெரியல, ஏன்னா ஒரு வித எனர்ஜியை தான் அவளை வந்து சுற்றி அனுப்புற மாதிரி இருக்கு. அதை அவன் நோட் பண்ணவே இல்லை. அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போனா சடனாக பார்த்தா அவனை காணோம். இப்படிதான் திரும்பி வந்திருப்பான். எங்கேயும் போகிறதுக்கு வழியே இல்லை, எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கு, ஒரே ஒரு டோர் மட்டும்தான் இருக்கு. என்னது இது ஆளே காணோம், ஒருவேளை அந்த டோர் வழியா போனானா அப்படின்னு சொல்லி பார்க்க அது ஒரு டிஃப்ரெண்டான லாக் மாதிரி இருக்கு. லாக்கே டிஃப்ரெண்டாக இருக்கே, ஓப்பன் பண்ணியிருக்கப்ப கண்டிப்பாக இது வழியாக தான் போயிருப்பான் அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுறா, அந்த லாக்கை எடுத்துட்டு டோரை ஓப்பன் பண்ணா நம்ம ஸ்டார்டிங் சீனில் யங்யான் அப்படிங்கிற அந்த சிட்டியை பார்த்தோம் இல்லையா, ஜுங்ஷியான் அப்படிங்கிற பிளேஸை பார்த்தோம்ல அந்த நாட்டில், அந்த பிளேஸ் தெரியுது. இவ ஷாக் ஆயிட்டா. ஏன்னா அங்கே மக்கள்லாம் நிற்கிறாங்க, சாப்பாடுலாம் செஞ்சு அப்படியே விதவிதமாக எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆட்டம் பாட்டம்னு இவளுக்கு ஒன்றும் புரியலை, என்னது இது, இதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கிறது தானே சொன்னாங்க, இப்போ மக்கள்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு டவுட்ல என்ன பண்றா, திரும்ப க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்றா, க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்றா. கிட்டத்தட்ட இப்படியே ஒரு 20 வாட்டி பண்ணியிருப்பான். அவ எத்தனை வாட்டி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாலும் சரி அதே சீன் தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. இவ பயந்துட்டா, இல்லை இல்லை ஏதோ தப்பா இருக்கு, நம்ம போயிடலாம் அப்படின்னு திரும்பினா இவ இருக்கா இல்லையா அந்த பிளேஸ், அந்த மேன்ஷன், அது ஒட்டு மொத்தமா ஏதோ ஒரு புகெல்லாம் சூழ்ந்து அழியிற மாதிரி தெரியுது. இவளுக்கு ஒன்றும் புரியல. அந்த புகை கொஞ்சம் கொஞ்சமா இவ கிட்டக்கு வரவும் விட்டா நம்மளே அழிச்சிரும் அப்படிங்கிற பயத்துல அந்த டோரை ஓப்பன் பண்ணி உள்ளக்க வந்துட்டா. வந்த அடுத்த செகண்டே அவ இருந்த இடம் ஃபுல்லா சேஞ்ச் ஆகி கிட்டத்தட்ட அந்த ஜிங்ஷியான் பிளேஸ் மட்டும்தான் இருக்கு. இவளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்றும் புரியல, ஒருவேளை நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரே சந்தேகத்திலே சுத்தி சுத்தி பாக்குறா. அங்க அந்த மேன்ஷனையும் காணோம், ஒன்னத்தையும் காணோம், ஒரு ரோட்ல நிக்கிறா, ஒரே ஷாக்ல இருக்கு. ஜியா அப்படின்னு சவுண்டு, என்னடா நம்ம பேரை கூப்பிடுறாங்கன்னு திரும்பி பார்த்தா அவளோட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் ஓடி வர்றாங்க. ஜியா ஜியான்ட்டு இவ்வளோ ஹக் பண்ணி அம்மா என்னம்மா இது அப்படிங்க. இவங்களும் ஃபர்ஸ்ட் ஷாக்ல தான் இருக்காங்க, ஒண்ணுமே புரியலம்மா, ஒரு புகை வந்துச்சு, சடனா பார்த்தா நாமெல்லாம் இங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல இவளுக்கு லைட்டா டவுட் வருது. பட் நம்ம கோங்ஷி என்ன பண்ணிடுறான், எனக்கு என்னமோ இதெல்லாம் ஆக்டிங்னு நினைக்கிறேன், சூப்பரா பண்றாங்க பத்தியா அப்படின்ட்டு அப்படியே பேச்சை மாத்தி விட்றான். எல்லாரும் நம்பிட்டாங்க, ஆமா ஆமா இருக்கும் இருக்கும், இதை பாரு எல்லாமே ரியலா இருக்கு, சூப்பரா இருக்குல்ல, அப்படியே எங்கேயான் மாதிரியே இருக்குல்ல அப்படிங்க. அங்க வந்து ஒரு குற்றவாளியோட போட்டோலாம் போஸ்டரா ஒட்டியிருக்காங்க. அதை வேற பார்த்து பாரு இதெல்லாம் அப்படியே அப்படியே ரெடி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு பேசிட்டு இருக்கப்பே அந்த குற்றவாளி இருக்கான் இல்லையா, அவன் ரோட்ல நடந்து போறான். அவனை பிடிக்கிறதுக்கு அரசு அதிகாரிலாம் வர்றாங்க. வந்து ஒரு சரியான ஃபைட் நடக்குது. செம்ம ஃபைட்ல அவன் அங்கேயே அதுவும் அந்த போர்ட்லேயே விழுந்து இறந்தே போயிட்டான். பட் இன்னுமே கோங்ஷி வந்து ச்சே பாரு எப்படி ரியலா நடிக்கிறாங்களே அப்படின்னு கிட்டக்க போய் பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் நிஜமாலே செத்து போயிட்டான் அப்படின்ட்டு பயந்து அலற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம ஹீரோயின் அப்பா அம்மாலாம் ரொம்ப அலறாங்க. கோங்ஷி அதுக்கு மேல ஐயோ பிளட்டு கொன்னுட்டாங்க, எங்கேயா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னா அங்க இருக்க ஒரு ஆளை பிடிச்சி கேட்க, என்ன பேசுறீங்க, அரசு அதிகாரிகள் குற்றவாளியை பிடிச்சி கொன்னுட்டு கூட்டு போயிருக்காங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு டவுட்டே வர ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டா நம்ம ஜியா கெஸ் பண்ணியிருப்பா, ஸ்டார்டிங்லேயே டிஃப்ரெண்டா இருக்கு, நம்ம வந்திருக்கோமோ அப்படின்ட்டு. அது இப்போ இவளுக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு. அதுதான் சொல்றா, அப்பா நம்ம TIME TRAVEL பண்ணி வந்துட்டோம்ப்பா அப்படின்ட்டு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் புரியுது, அவங்க அவங்க மூதாதையர் காலகட்டத்துக்கு TIME TRAVEL பண்ணி வந்திருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படிங்கிறது. என்ன பண்ணனே தெரியல, இப்போ எங்க போக எந்த ஐடியாவும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த ட்ரெஸ்லாம் பண்றப்ப அவங்க கிட்ட இருந்தா கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம், அதுவும் கோல்டு ஜுவல்ஸ்லாம் போட்டிருப்பாங்க போல. அதில் என்ன பண்றாங்க, ரிங் எடுத்துட்டு போய் இப்போதைக்கு தங்கணும், தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். ஸோ அங்கே இருக்க இந்த தங்குற இடம் இருக்கு இல்லையா, ஹோட்டல் மாதிரி, அங்கே போய் அந்த ரிங்கை கொடுத்து எப்படியோ ஸ்டே பண்ணுறதுக்கான வேலையும் பார்த்துட்டாங்க. கொஞ்சோண்டு காசு கையிலேயும் இருக்குது, அதை வச்சு ரொட்டி மட்டும் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்போ தான் குடும்பமாக உட்காந்து என்ன நடக்குது இங்கே, நம்ம எப்படி இங்கே வந்தோம், ஏதோ ஒரு புகை வந்துச்சு, நான் டோரை ஓப்பன் பண்ணேன், நீங்கள் புகை வந்துச்சு வந்துட்டீங்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேச நம்ம ஹீரோயின் அம்மா தான் சரி சொல்லுங்கள், யார்கிட்ட என்ன ஐடியா இருக்குது, நம்ம எப்படியாவது திரும்ப போகணும், யாராவது ஒரு ஐடியாவை சொல்லுங்க அப்படிங்க. கோங்ஷி இருக்கானே, அவன் எதுக்கு இருக்கானே தெரியல, அவனுக்கு ஐடியாவே இல்லை, என்ன சொல்லனே தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். பட் ஜெயா தான் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக கெஸ் பண்ணுறா, நம்ம அந்த இன்ட்ரு மேன்ஷனுக்கு போனோம், அங்கேருந்து தான் TIME TRAVEL பண்ணி வந்தோம், மேபி அங்கே தான் ஏதோ இருக்குது, நம்ம எப்படியாவது அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த மேன்ஷனுக்குள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கப்புறம் என்ன நடக்குது எப்படியாவது போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுக்க அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஹீரோயினும் ஹீரோயின் அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க கண்டுபிடிச்சி. வந்து பார்த்தா காவலாளிங்க இருக்காங்களா, இவங்க அந்த காலம்னு நினச்சிட்டாங்க போல. அவங்க உடனே அவங்க கையில் இருக்க அந்த பிரேஸ்லெட்டை கழட்டி, அதுவும் கோல்டு தான், கொடுத்து இதை வச்சுட்டு எங்களை கொஞ்சம் உள்ளக்க விடுங்களே அப்படிங்க. விட்டா வெட்டியிருப்பானுங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இல்லை இல்லை சாரி சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்படியே ஒரு 3 நாள் ஆயிருக்கும். போக போக கையில் இருக்க காசு தான் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு இருக்கு, சாப்பாடுக்கு வழியே இல்லை. இந்த 3 நாளும் எப்படியாவது எகிரி குதிச்சாவது போயிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அங்கே இருக்க காவலாளிகளை தாண்டி அந்த மேன்ஷனுக்குள்ளே இவங்களால போகவே முடியலை. என்ன பண்ணன்னு தெரியலை. மேன்ஷனுக்குள்ளே போய் TIME TRAVEL பண்ணி போகிறது அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் நாள் ஆயிரும் கண்டிப்பாக. அது வரைக்கும் நம்ம வந்து சர்வே பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அந்த ஹோட்டலை இங்கே ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க இருக்கிற காசை வச்சு. பட் என்ன டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் மீமி சொல்கிறா. அவளுக்கு வந்து பிங் பிங் அப்படிங்கிற ஒரு ஸ்நாக் வந்து ரொம்ப பிடிக்கும் போல், நாம ஏன் அதையும் விற்கக்கூடாது, மக்கள்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க அப்படிங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, அவளுக்கு மட்டும் இல்லை, இது உங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று தான். அப்போ கண்டிப்பாக அது மூதாதையர்கள்ட்டேருந்து வந்தது தான், அவங்களுக்கும் பிடிக்கும், அந்த நாட்டு மக்களுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த டைமில் தான் நம்ம லின்யான், அதாவது நம்ம ஹீரோயின் குடும்பத்தோட அந்த மூதாதையர் இருக்கார் இல்லையா, அவரை காட்டுறாங்க. அவர் தான் இந்த ட்ராமாவோட ஹீரோ. அவன் என்ன பண்ணுறான், அரசவைக்கு வர்றான். ஆக்சுவலாக இவன் தான் இருக்கிறதுலே சின்ன வயசுல ஒரு பெரிய பதவியில் இருக்க ஆள். அதனால இவனுக்கு அடுத்தடுத்து இந்த பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, வயசான ஆட்களுக்கும் இன்னும் அந்த பதவி கூட கிடைக்கல, அவங்களாம் பல வருஷம் போராடி வந்தது. இவன் ரொம்ப ஈஸியாகவே அடைஞ்சிட்டான். ஏன்னா ரொம்ப ஸ்மார்ட்டான பையன், ரொம்ப டேலண்ட் அதிகமாக இருக்குது. அதனால எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ணி எல்லாமே பண்ணி தான் இந்த இடத்துக்கே வந்திருக்கான், சும்மாலாம் வரல. இருந்தாலும் அவங்களுக்கு எரியதானே செய்யும், பாருங்க இவ்வளோ சின்ன பையனா இருக்கான், அரசருக்கு அடுத்த ஆளா வந்திருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல அமைச்சர் வேற வந்து சொல்றாரு, அரசருக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஸோ யாரையுமே பார்க்க முடியாது, ஆனா லின்யான் உங்களை மட்டும் அரசர் கூப்பிட்டாரு அப்படிங்க. இருக்கிற எல்லாத்துக்கும் இன்னும் கோவம் அதிகம் தான் ஆகுது. ஏன்னா அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்க முடியாது, அரசருக்கு முடியல, ஆனா லின்யானை மட்டும் பார்க்க முடியுதா அப்படின்ட்டு எல்லாருக்குமே இன்னுமே ஹீரோ மேல ஒரு கோவம் வருதுன்னே சொல்லலாம். லின்யான் என்ன பண்றான், உள்ளக்க வரான். வந்து பார்த்தா ரெண்டு பேரும் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருக்காங்க, அரசரும் லின்னும். ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ்ன்னு தான் நினைக்கிறேன். அரசருமே லின் கிட்ட வந்து நல்லாவே பேசுறாரு. இப்போ ஹீரோ என்ன பண்றான், அரசரே நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த தான் சொல்ல வந்தேன் அப்படிங்க. அட என்னையா நீ விளையாடலான்னு பார்த்தா விட மாட்டேன், சரி சொல்லு என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக இவங்க நாட்டில் ஒரு ஆள் ஊழல் பண்ணுறது வந்து எப்படியோ அரசருக்கு வந்திருக்கு, அது விஷயமா தான் விசாரிக்கிறதுக்கு ஹீரோவை அனுப்பியிருப்பார் போல. ஹீரோவுமே அதை பற்றி கண்டுபிடிச்சிட்டான், ஊழல் பண்ண ஆளையுமே கண்டுபிடிச்சிட்டான். அதுவும் சாப்பாடு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடுலாம் அந்த ஆள் ஊழல் பண்ணியிருக்கான். அவனை நம்ம பிடிச்சாச்சு, அவனை கொலையும் பண்ணியாச்சு, ஐ மீன் அவனுக்கு தண்டனையும் கொடுத்து அவனை கொன்னாச்சு அப்படிங்க. சரி ஓகே, நல்ல விஷயம் தானே அப்படின்ட்டு அரசருக்கும் அது பிடிச்சிருக்கு. பரவாயில்ல நல்லா பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. ஆனால் ஹீரோ எந்திரிச்சு நின்று, இல்லை அரசரே அது அவனோட பேரு டூ அப்படிங்கிற இவருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா டூங்கிறது வேற யாருமே கிடையாது, நம்ம அரசரோட நோபல் கன்சோர்ட், அதாவது மனைவிக்கு அடுத்ததான் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட சொந்தக்காரர் தான் ஊழல் பண்ணியிருக்கதா ஹீரோ வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறான். இதை கேட்கும் போதே அரசருக்கு கோவம் வரும் இல்லையா, பயங்கரமாக கோவப்படுறாரு. நீங்கள் கோவப்பட்டாலும் அதான் உண்மை, இருந்தாலும் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ ஏதோ சொல்கிற, ஆனால் எதுவாக இருந்தாலும் ஆதாரம் வேணும், நீ அதை நல்லாவே விசாரி, ஒருவேளை ஆதாரம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அரசரும் சொல்லிட்டாரு. ஹீரோ என்ன பண்ணுறா, ரிட்டர்ன் வர்றான். அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஆட்களை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினோட அம்மா அப்பா அதே மாதிரி அன்னைக்காரி இருக்கான் இல்லையா, அவங்க 3 பேரும் அவங்க சொன்ன மாதிரி அங்கே ஒரு கடையை போட்டு அந்த பிங் பிங் அப்படிங்கிற ஸ்நாக்ஸையுமே செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பெர்ஃபார்ம் பண்ணுறது நம்ம கோங்ஷி தான். இவனுக்கு வந்து பெருசாக அறிவு இல்லை கட்டியும் ஒரு வியாபாரத்தை எப்படி வந்து போயெல்லாம் சொல்லி என்னெல்லாம் கதை கட்டி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக தெரிஞ்சு வச்சிருக்கான். என்னென்னமோ சொல்கிறான். அதுவும் இவங்க வியாபார ட்ரிக் என்ன தெரியுமா, ஒரு இது இவ்வளோ அப்படின்னு சொன்னால் மேபி யாரும் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஆனால் அதுவே இதை நாங்கள் ஏலத்தில் விடுறோம், இதோட ஸ்டோரி தெரியுமா அப்படின்னு அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லி நிறைய ஸ்நாக்ஸு செஞ்சு வச்சு இது வந்து 5 ரூபா தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே, நீங்கள் அதுக்கு மேலே எவ்வளோ ஏலம் எடுத்தாலும் அது உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஃபர். இது வரைக்கும் யாருமே இவங்களாம் இதை பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி சாப்பாடில் வந்து ஏலம் விடுறதெல்லாம். இவங்க அங்கேருந்து வந்தனால என்னென்னமோ ட்ரிக்லாம் யூஸ் பண்ணி இப்படி ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணவும் ஃபஸ்ட்டு மக்கள்லாம் பேசுகிறாங்க, எது இதுக்கு போய் இவ்வளோ காசா, அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம கோங்ஷி எப்படியோ பேசுகிற பேச்செல்லாம் பார்த்து நிறையா பேருக்கு ஆர்வம் வந்துருச்சு. அதனால அதை வாங்குறதுக்கு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா முடியாது முடியாது, எல்லாரும் ஏலம் எடுக்கணும், ஏலம் யார் அதிகமான காசு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் தருவோம் அப்படின்ட்டு இவங்களோட பிளான் பக்காவாக போய்கிட்டு இருக்கப்பதான் நம்ம லின் இருக்கான் இல்லையா, என்னடா கூட்டம் அப்படின்னு அவனும் வந்து பார்க்குறான். பார்க்குறவனுக்கு செம்ம கோவம் வருது. ஏன்னா 5 பைசா கூட ஒருத்த இல்லாத ஒன்றா 5 ரூபான்னு சொல்லி மக்களை ஏமாத்தினா ஒரு அரசு அதிகாரியா அதுவும் நியாயமா இருக்கவனுக்கு கோவம் வரும் இல்லையா, பயங்கரமா கோவப்பட்டா. நம்ம ஹீரோட அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒருத்தவன் இருக்கான். அவன் என்ன பண்றான், இதை வாங்குறதுக்கு அவனும் காசு கொடுக்க ரெடி ஆயிட்டான். இதெல்லாம் பார்க்குற ஹீரோ இன்னும் டென்ஷன் ஆகி எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சட்டெல்லாம் பேசுவோம். ஃபர்ஸ்ட் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ கொஞ்சம் வாயை மூடுங்க, என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின்னை எதிர்த்து பேசுறாங்க. அந்த டைம்ல தான் ஹீரோயின் அப்பா என்ன பண்றாரா, லின்னோட ஃபேஸை நல்லா உத்து பார்க்கவும் அவருக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இவர் தான் நம்ம மூதாதையர் அப்படின்ட்டு. இவங்களுக்குலாம் மூதாதையர் வந்து ஒரு கடவுள் மாதிரி இல்லையா, ஸோ காலையிலே விழுந்துட்டாரு. ஐயோ நீங்களா நீங்களா அவங்கள பார்த்துட்டோமே பார்த்துட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அதுக்கப்புறம் தான் 3 பேருக்குமே தெரியுது, ஓ இவர் தானா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ சொல்லிட்டான், இதெல்லாம் 5 பைசா கூட வராது, மிஞ்சி மிஞ்சி போனால் 2 பைசா, அதுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்க. நம்ம ஹீரோயின் அப்பாவும் மண்டே மண்டே ஆட்டிட்டாரு, ஓகே ஓகே நீங்கள் சொல்கிறதா நாங்கள் கேட்போம் அப்படின்ட்டு. என்னடா இவங்க 3 பேரும் இங்கே இருக்காங்க, ஆனால் ஹீரோனை காணமே அப்படின்னு பார்த்தா அவன் அங்கே அந்த யுன்ஷு மேன்ஷன் முன்னாடியே கடையை ஓப்பன் பண்ணி போட்டு ஆல்ரெடி வியாபாரத்தையே ஸ்டார்ட் பண்ணிட்டான். நம்ம மீமியும் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்க, அட இந்த ஸ்நாக்ஸ் இருக்கே, அது கண்டிப்பாக நம்ம மூதாதையிட்டேருந்து வந்தது தான், லின்யானுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அவருக்கு மட்டும் பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோயேன், அதை வச்சு எப்படியாவது நம்ம உள்ளக்க போயிடலாம், எப்படியாவது நம்மளோட உலகத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணி நின்றுட்டு இருக்க. கரெக்டாக பல்லாக்கும் வருது, சாரி குதிரை வண்டியும் வருது, லின்னும் இறங்குறான். இவன் என்ன பண்ணுறா, இங்கே ஆல்ரெடி கூட்டம் வந்துருச்சு இல்லையா, இருந்தாலும் அவங்க எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு ஆக்சுவலாக மேடம் என்ன பண்ணியிருக்காங்க, நடக்கிற நடமாடும் கடை மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. அவ உடம்புல எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கா. அதை என்ன பண்ணுறா, எடுத்துட்டு ஓடி வர்றா நம்ம லின் கிட்ட பேசலான்ட்டு.
வந்து.
வேகத்தில் அந்த அசிஸ்டன்ட் மேலே இடிச்சு ஒரு சின்ன ஆக்சிடென்டே ஆயிடுச்சு. இதில் அவ செஞ்சு வச்சிருந்த ரொட்டியெல்லாம் கரெக்டாக ஹீரோ மூஞ்சிலே விழுந்துருச்சு. செம்ம டென்ஷன் ஆயிட்டான். யார் நீ அப்படிங்க, என்னோட பேர் ஜியாங்க, உங்ககிட்ட பேசதான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் ஹீரோ யோசிச்சு பார்க்குறான். ஆக்சுவலாக அவங்க 3 பேர்ட்டையும் கேட்டிருப்பான் போல, இந்த ஐடியா யார் கொடுத்ததுன்ட்டு. நம்ம கோங்ஷி தான் என்ன பண்ணிட்டா, என் தங்கச்சி தான் ஜியா தான் அப்படின்ட்டு போட்டு விட்டுருப்பான். அதை பார்க்கவும் ஆல்ரெடி இவளை பார்க்கவே கிடையாது, இருந்தாலும் இப்படி ஒரு மோசமான ஐடியாவை கொடுக்குற பொண்ணு அப்படிங்கிற ஒரு தாட் ஆல்ரெடி லின் மனசுல வந்துருச்சு. இப்போ இவளை பார்க்கவும் கொஞ்சம் கூட பேசவே விருப்பம் இல்லாமல் அவன் பாட்டுக்கு உள்ளக்க போயிட்டான். இதுக்கப்புறம் தான் கதையே இருக்கு. இவங்க என்ன பண்ண போறாங்க, தப்பிச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பட் கைஸ், இந்த ட்ராமா வந்து ரீச் ஆகணும், என்னோட வீடியோ நான் வந்து கண்டினியூவாக போகணுன்னா நீங்கள் அதுக்கு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராமாவை கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மற்ற சேனல் போட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியலை, எனக்கு பிடிச்சிருந்துச்சு அதனால நான் போடுறேன். நான் பண்ணவா இல்லாட்டி பண்ண வேணாமா அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குற வியூஸ் அண்ட் லைக்ஸ் கமெண்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் அதை பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.